அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய முப்பதாவது பாகம் பார்க்கலாம். Delusion he or she is possessed. இந்த பொசஸ்ட் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் ஒரு சக்திக்கு ஆட்பட்டது போன்று அல்லது விடுபட முடியாதது போன்று எண்ணம். இதுதான் ரஃப்பான ஒரு டிக்ஷனரி மீனிங். ஆனால் இதை நம்ம பேஷண்ட்டிட்ட இருந்து நம்ம எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம், இல்லை பேஷண்ட் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுவாங்கன்னா, சார் எனக்கு அந்த நினப்பாவே இருக்குது, என்னை அந்த நினப்பை விட்டு போகவே மாட்டேங்குது, எனக்கு வலி வந்து விடவே மாட்டேங்குது. இப்போ வலி இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் நம்ம டெலியூஷன் பீயிங் இன்ஜுரின்னு போட்டுருவோம், நம்ம எடுப்போம் இல்லையா? ஆனால் இங்கே delusion he or she is possessed அப்படின்னா அங்கே வந்து இந்த இன்ஜூர்டு பீயிங் இன்ஜூர்டு வராது, பொசஸ்டு தான் வரும். அப்போ பேஷண்ட்டோட வெர்சன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வலி எனக்கு விடவே மாட்டேங்குது, அந்த நினப்பு என்னை விட்டு போகவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் அதே நினப்பாக இருக்குது. அது நம்ம பேஷண்டோட குறிப்பிட்ட கம்ப்ளைண்ட்டோடு சேர்த்து சொல்லலாம், இல்லை தனியாகவும் இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக அந்த ரூப்ரிக்கு உபயோகப்படுத்தலாம். அனக்காடியத்தில் ஆரம்பித்து வெரட்ரம் ஆல்பம் வரைக்கும் நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேன்சினெல்லா, அதற்கு பின்னாடி Hyoscyamus, Silicea, Stramonium, sulphur, Veratrum, Anacardium, Belladonna போன்றவை முக்கியமான மருந்துகள். சரிங்களா? ரைட். அடுத்து delusion possessed he or she God and the evil, God and the devil alternately by. சரிங்களா? ஸோ இது ஆல்டர்னேட்டிவாக சில சமயம் டெவில் கடவுளால் ஆளுமைப்படுத்தப்பட்ட மாதிரியும், சில சமயம் டெவிலால் ஆளுமைப்படுத்தப்பட்ட மாதிரியும் ஒரு எண்ணம் இருக்கும். இதுக்கு அனக்காடியம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion possess delusion he has all the power over all disease. தனக்கு எல்லா சக்தியும் இருப்பது, எது எது மேலே சக்தி? நோய்களின் மீது தனக்கு ஆளுமை இருப்பது போன்ற, அல்லது அதை கண்ட்ரோல் பண்ண இருக்கக்கூடிய பவர் இருப்பது போன்ற ஒரு எண்ணம். புரியுதுங்களா? அப்போ சார் நான் எல்லா டிசீஸ்னாலும் நான் பார்த்துருவேன் சார், எந்த டிசீஸ்னாலும் நான் அதை சரி பண்ணிக்கிடுவேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில மத போதகர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கும், எப்பேற்பட்ட டிசீஸாக இருந்தாலும் நான் ஓதுனேன்னா சரியாக போயிடும், எப்பேற்பட்ட டிசீஸாக இருந்தாலும் நான் ஜெபம் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் delusion he has power over all disease. இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து டெலூசன் பிரெக்னன்ட் is.
ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நம்ம அதை இந்த ரூப்ரிக்கை பயன்படுத்த போகிறது கிடையாது. உண்மையிலேயே அவங்க கர்ப்பமாக இருந்தாங்கன்னா இந்த ரூப்ரிக் வந்து நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை. ஆனால் இந்த சூடோசைசிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஃபால்ஸ் ப்ரெக்னன்சியில் நம்ம இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். நம்ம ஃபஸ்ட் இயர் படிக்கும்போதே இந்த செகண்ட் இயர்லலாம் வரும்போது இதற்குரிய மருந்துகளாக நாம் குரோக்கஸ் சட்டைவசையும் தூஜாவையும் படிச்சிருப்போம் யூஜியில். ஆனால் அதோடு சேர்ந்து Apis mellifica, Berberis, Carcinosin, Caulophyllum, Cyclamen, hydrogen, Ignatia, Nux vomica, opium, ozone, pulse, Sabadilla, sulph, veratrum போன்றவை மருந்துகளாக இருக்கணும். ஆனால் நம்ம யூஜியில் படித்தது குரோக்கஸ் சட்டைவஸும் தூஜாவும் இருக்கும். பட் இது என் என்ன மாதிரின்னா வரும்னா, சில பேருக்கு அந்த நம்மளை கன்சீவ் ஆகலை, ரொம்ப வருஷமாக இல்லை அப்படின்ற அந்த ஒரு டிப்ரெஷன்லாம் அந்த மாதிரி அவங்க தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ அதோடைய சப்ரூரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். Delusion pregnant that she is about to give birth to a blue eyed baby. அவங்க கன்சீவாக இருந்து அதுவும் என்ன மாதிரி குழந்தைய பெற்றெடுப்பாங்களாம், நல்ல நீல நிற கண்கள் இருக்கக்கூடிய குழந்தைய பெற்று கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி எண்ணம் ஏற்படும். இதுக்கு வெரட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion pregnant if there is distension of flatus. அவங்களுக்கு சாதாரணமாக அந்த ப்ரெக்னன்சி என்ன ஏற்படாது, அவங்களுக்கு வயிற்றுல கேஸ் நிறைய அடைச்சிக்கிட்டு இருந்ததுன்னா அப்போ தான் அந்த மாதிரி ப்ரெ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான எண்ணம் ஏற்படும். இதுக்கு இக்னீஷியா, ஓசோன், சபடில்லா போன்றவை மருந்துகள். DELUSION ப்ரெக்னன்ட் ஆஃப்டர் மென்சஸ், அவங்களுக்கு மாதவிடாய் போனதுக்கு பின்னாடி அந்த மாதிரி நம்ம கன்சீவாக இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் ஏற்படும். இதுக்கு இக்னீஷியா ஒற்றை மருந்து. அடுத்த மெயின் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா DELUSION சம்ஒன் is present, யாரோ இருக்காங்க நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு ஹயாஸ்கேமஸ், லைக்கோபோடியம், தூஜா போன்றவை மருந்துகள். இதோடைய சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா person another in the room, people. சரிங்களா? ரைட். அடுத்து டெலூஷன் பிரின்ஸ் is, தான் வந்து ஒரு பெரிய அரசனாக நினைப்பது. இதுக்கு வெரட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. Delusion prostration cannot endure such utter, அதனால் அது சார் என்னால் இந்த சோர்வை தாங்கவே முடியல சார், இவ்வளவு உடம்பு அப்படி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இதுக்கு இந்த நம்ம ரூப்ரிக் பயன்படுத்த முடியும். இதற்குரிய மருந்துகள் சினினமர்சும் யுப்பட்டோரியம் பெர்ஃபோலியேட்டம். இந்த டெங்கு ஃபீவரில் நம்ம இந்த மருந்தை அடிக்கடி பயன்படுத்துகிறோம், யுப்பட்டோரியம் பெர்ஃபோலியேட்டம். அந்த பேஷண்ட்டுக்கு மிக மிக முக்கியமான சிம்டமே பார்த்தீங்கன்னா ப்ராஸ்ட்ரேஷன் தான். அப்போது delusion cannot endure such utter press prostration. உடம்பெல்லாம் ஒன்று ஒன்றுமே இல்லை சார், அவ்வளவு சோர்வாக இருக்குது, ஒரு சின்ன வேலை கூட என்னால் செய்ய முடியல, ஒரு சின்ன ஒரு நாலு ஸ்டெப்பு நடக்க முடியல அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். Delusion he has no defence protection, தனக்கு எந்த விதமான பாதுகாப்பும் ப்ரொடெக்ஷனும் இல்லை அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு கார்சினோஜன் ஒற்றை மருந்து. டெலூஷன் ப்ரௌடு, தன்னை வந்து ஒரு பெரிய கிரேட் பர்சனாக நினைக்கிறது. லாக்கசிஸ், பிளாட்டினம், ஸ்ட்ரமோனியம், வெரேட்ரம் போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion that she is pure, தான் வந்து ரொம்ப தூய்மையான ஆளாக நினைத்து ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion that he is pursued, அதாவது தேடி தேடி நம்மளை துரத்துறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அப்சிந்தத்தில் ஆரம்பித்து ஜிங்கம் மெட்டாலிக்கம் வரைக்கும் நிறைய மருந்துகள் இருக்குது. முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா பெலடோனா, ஹயாஸ், கா காலிப்ரோமேட்டம், ஸ்ட்ரமோனியம், ஜிங்கம் மெட்டாலிக்கம் போன்றவை முக்கியமான மருந்துகள். அடுத்து டெலூஷன் பர்சியூடு பை எனிமீஸ், தன்னுடைய எதிரிகளால் துரத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு Anacardium, Cinchona, Kali bromatum, Plumbum metallicum, pulse, Rhus tox போன்றவை முக்கியமான மருந்துகள். அது கூட சேர்ந்து நிறைய மருந்துகள் இருக்குது, பட் முக்கியமான மருந்துகள் மட்டும் நான் சொல்கிறேன். டெலூஷன் பர்சியூடு பை ஃப்ரெண்ட்ஸ், தன்னோட நண்பர்களால் தேடப்படுறோம், தேடி துரத்துறாங்க, நம்மளை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு பிளம்பம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. டெலூஷன் பர்சியூடு பை கோஸ்ட், பேய்களால் துரத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரியான கற்பனை எண்ணம். இதுக்கு பிளாட்டினா, ஸ்ட்ரமோனியம் போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion pursued by horrid things, ஒரு கொடூரமான விஷயத்தால் நம்ம துரத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு அனகார்டியம் ஒற்றை மருந்து. டெலூஷன் பர்சியூடு பை போலீஸ், போலீஸால் நாம் தேடப்படுகிறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு Belladonna, Cuprum metallicum, Arsenicum album, Hyoscyamus, Kali bromatum, Melilotus, Phosphorus, Plumbum, Zincum போன்றவை மருந்துகள். டெலியூஷன் பர்சியூடு பை சாட்டன், சாத்தானால் தனக்கு துரத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு விப்புர் வைப்பரா வைப்பரா ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் பர்சியூடு பை சோல்ஜர்ஸ், தான் வந்து சிப்பாய்களால் தேடப்படுகிறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு Absinthinum, Belladonna, Bryonia, Natrum carb, Plumbum போன்றவை மருந்துகள். அடுத்து delusion pursued by evil spirits or pursuing hims, runs around room, cries out.
ஒரு தீய சக்திகளால் அவங்க துரத்தப்படுறதாகவும், ரூமை விட்டு ரூம்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதாகவும், அதனால் அழுது புலம்புறதாகவும் ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. சரிங்களா? சில அந்த சில குறிப்பிட்ட சங்கத்தில் இருக்கவங்க இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னை பேய் துரத்துது துரத்துறது, என்னால் விட முடியல, என்னை என்னுடைய என்னுடைய சாத்தா என்னை துரத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுது புலம்புவாங்க. அதுக்கு நீங்கள் இந்த ரூப்ரிக் பயன்படுத்த முடியும். அடுத்து delusion tormented by a frightful scene of some monumental event of the past. சரிங்களா? அதாவது தன்னுடைய பழைய நினைவுகளால் துன்புறுத்தப்படுற மாதிரியும் துரத்தப்படுற மாதிரியும் அந்த பழைய நினைவுகளிலிருந்து பயமுறுத்துகிற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்பாஞ்சியா ஒற்றை மருந்து. அடுத்து டெலியூஷன் சி is queen, தன்னை வந்து ஒரு ராணியாக நினைக்கக்கூடிய தன்மை. இதுக்கு கேனபிஸ் இண்டிகா ஒற்றை மருந்து. இது போன்று உங்களுக்கு நீங்கள் டெலியூஷன் சம்மந்தமாக பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.